ஏழைகள் காதலிக்க கூடாதுன்னு ஒரு நாள் நாங்க சொல்ல, ஏழ்மையில இருந்துகிட்டு இன்னொருத்த வசதியா இருக்கான்ல, அவன் வீட்டு பொண்ணை காதலிச்சு பணக்காரனா இல்ல நீ நினைக்கிற பத்தியா, அங்க உன் காதல் பிழையானது.
ஏம்மா, முதல்ல பொம்பளைங்களுக்கு சொத்தே நீங்க தர்றது கிடையாது.
ஒழுங்கா பாலை கொடு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அவளுங்களை கழட்டி விட்டுறீங்க. வீட்டில் பிறந்தா ஆம்பளை புள்ள தான் வாரிசு அப்படின்ட்டு பொம்பளைக்கு நாங்கள் சீர்வரிசை செய்கிறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோன்னு அவளை கூப்பிட்டு வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு விட்டுறீங்க. இப்படி ஏகப்பட்ட கேஸு கோர்ட்டில் கிடக்குது. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், வழக்கறிஞர் தானே நீங்கள். ஆ,
அதை கூட யோசிக்க முடியல. தத்தி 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 நீலாம் பரிச்சையில் டிஎஸ்பி ஆக போறாடி. திருட்டு பயலுக்கு தான் வெளிச்சம்.
பொண்ணை கல்யாணம் பண்ணி அவகிட்ட ஒரு ஏழை ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணா பணக்காரர் ஆயிடலாமா? What nonsense is this?
எல்லாரும் தொன்று தொட்டு சொல்றத சொன்னேன்.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பது.
அது ஏன் எனக்கு ஒண்ணே ஒண்ணு மட்டும் தெரியல, ஏழ்மையில இருக்கவனுக்கு ஏன் ஏழ்மையில இருக்க இன்னொரு பெண் மேல காதலே வரமாட்டேங்குது?
இதெல்லாம் சும்மா அடிச்சு விடுறது. அதெல்லாம் பணக்காரங்க வீட்லயும் காதல் பண்றாங்க, ஏழை வீட்லயும் காதல் பண்றாங்க. சும்மா பேசுன்னு இருக்காதீங்கம்மா, சும்மா வாய்க்கு வந்ததை.
ஆதாரம் இல்லாம நான் போய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே போய் சொல்லுவ.
பொறுத்த வரைக்கும் சார், இந்த ஜாதின்றதெல்லாம் ஒரு தேவையில்லாத கட்டுமானங்கள்.
தேவையில்லைன்னா தூக்கி போட வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு அதை வச்சுக்கிட்டு?
நம்ம ஒண்ணும் சாதாரண இனம் கிடையாது. ராஜாக்கள் இங்க தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தப்போ அத்தனை பேருக்கு இருந்த பரம்பரை நம்ம.
ஆனா அசியூமிங் அது இருக்கு சொசைட்டிலன்னு வச்சுக்குவோம்.
அசியூமிங் கிடையாது, இருக்கு. எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் அழிச்சாச்சு, இனிமே சாதி ஏற்ற தாழ்வுகளே கிடையாது, எல்லாரும் ஈக்குவல் அப்படின்றீங்களா?
ஒண்ணு ஆமான்னா இப்படி ஆட்டு, இல்லன்னா இப்படி ஆட்டு, எதையோ ஒண்ணு ஆட்டு.
அது ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியில இருக்கவங்க அந்த சாதிக்குள்ள இருக்கவங்க மேலே எந்த என்னைக்குமே காதல் வந்தது இல்ல உங்களுக்கு?
குறிப்பிட்ட எந்த சாதியை சொல்றீங்க? அதான் எல்லாம் ஒரே குப்பையை தான் மண்டையில வச்சிருப்பீங்க, அதை தான் இறக்குவீங்க.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.
இப்போ காசுக்காக கல்யாணம் பண்றேன்னு இவங்க சொல்றாங்களா? இன்னொருத்தர் அவர் என்ன சொல்றாரு பாருங்க.
படிக்க மாட்டான் அவன், வேலைக்கு போக மாட்டான், கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் வந்து லவ் பண்ணிட்டானா பொண்ணு கட்டி கொடுக்கணும்.
யாரா கஞ்சா அடிச்சிட்டு இருந்தா? யாரு வேலைக்கு போல? லூஸ்தனமா பேசிட்டு இருக்கிற
யாரு?
நீதான்.
சரி ஒத்துக்கிறேன்.
கோகுல்ராஜ், சங்கர், இளவரசன், முருகேசன் இவங்கெல்லாம் நல்லா படிச்சவங்க, இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. இவங்கள போய் அடிச்சு கொன்னுப்புட்டு ஆளை காலி பண்ணிட்டு வந்து எவ்வளோ வீரவசனம் பேசுனுங்கிறானுங்க பத்தியா?
சார் என்ன சார் தலையில அடிச்சுக்கிறீங்க?
என்னங்கடா பேசிட்டு இருக்கீங்க? இது என்ன பேசிட்டு இருக்க
நீ? என்னடா பேசுற?
ஐயா, நம்ம மண்ணு வீர விளைஞ்ச மண் ஐயா, வீர விளைஞ்ச மண்ணு.
மறுபடியும் போய் சொல்லாத. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
சொல்லு, சொல்ல வேண்டிய சொல்லு, உன் வாயை திறந்து சொல்லு.
அது வேற யாரும் இல்லைங்க.
காதலிக்கிறதுலாம் உரிமை கிடையாது ராஜா.
ஆ, வேற எது உரிமையா?
கல்வியில உனக்கு வேலை வாய்ப்பு மறுக்கப்படுதா, அது உரிமை.
கல்வியில வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டா அதுக்கு பேர் டிஸ்கிரிமினேஷன், உரிமை கிடையாது.
படிங்கடா டேய், தயவு செஞ்சு படிங்கடா. பார்க்கவே ரொம்ப வருத்தமா இருக்கு.
காதல நீ கொழுப்படுத்து காதலிச்சுட்டு அலையிற.
இது தலித்துகளுக்கு மட்டும் நினைக்காதீங்க, பாரிசாலன் மொத்தமாவே காதலுக்கு எதிரி.
எடி செருப்பன்.
காதலுக்கு எதிரின்னா எப்படி? அமெரிக்கால எவனோ லவ் பண்ணா கூட இங்க அவனுக்கு பொச்சரியும், அந்த அளவுக்கு எதிரி.
அப்புறம் அவன் வீட்டுல வெட்டுறான் குத்துறானா, அவன் வெட்டுவான் குத்துவான், என்ன பண்ணுவ?
ஏன்னா அப்படி பேசுற? வெட்டுவான் குத்துவான், ஆமா வெட்டுவான் குத்துவான்னு இப்படி பேசிட்டு இருக்கிற.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீ.
இதுல நீ வந்து சமூக மாற்றத்துக்காக குரல் கொடுக்குற, சமூகத்துக்காக குரல் கொடுக்குற அப்படின்னு வேற நம்பிக்கிட்டு உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க யூடியூப்ல.
இதுக்கு முன்னாடி ஆர்டிஸ்டா இருந்தீங்களா?
ஆமா தம்பி, ரோட்ல படம் வாங்கிட்டு இருந்தேன்.
அட சில்ற பையலாடா நீ.
கொஞ்சம் கூட தார்மீகமா பேச மாட்டியா? ஆமா அப்படிதான் வெட்டுவான்னு பேசுற.
அவனை கூட்டு போய் உள்ள போடுங்க, நானே வந்து லாடம் கட்டுறேன். போடா உள்ள போடா.
அவனுக்கு காதலே பிடிக்காம இருக்கட்டும், அவனுக்கு காதல் திருமணம் செய்யறதே வந்து பிடிக்காம இருக்கட்டும், ஆமா அப்படிதான் வெட்டுவான் அப்படிதான் குத்துவான்னு நீ பேசுறது, நீ சைலண்டா சப்போர்ட் பண்றேன்னு தான் அதுக்கு அர்த்தம்.
நியாயத்தை சொல்றேன் சார்.
விட்டனா தலை துண்டாய் உருண்டு போயிடும்.
அவன் நினைக்கிறான் தான் பொண்ணு பொண்ணோட வாழ்க்கை அவன் கெடுத்துட்டான்னு நினைக்கிறான், போய் வெட்ட போறான், என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ? வேடிக்கை தானே பாப்ப, இல்லைன்னா இந்த பக்கம் தலித்துக்களை திட்டுவ, அதுதானே உன் பிரச்சனை.
அடி வாங்குறவன் பக்கம் தான் நாம நிக்கணும், அவனை அடி வாங்காம பாத்துக்கிடணும். ஒருத்தனை தொட்டா தீட்டுன்னானுவ, ஒருத்தனை பார்த்தாலே தீட்டுனானுவ, நம்மளை தான் பார்க்க கூடாதுன்ற லிஸ்ட்ல வச்சிருந்தானுவ. நாம தடுமாறி மேல வந்திருக்கோம். அதனால யார் பக்கம் நிக்க போறோன்றத நீயே முடிவு பண்ணிக்க.
அப்ப அவன் வாழ்க்கையும் தான் போகுது. வெட்டிட்டு அவன் என்ன, அவன் மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கான், ஜெயில போய் களி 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 தின்னுட்டு அலையுது.
இப்படி ஆணவ கொலையை வந்து இந்த ரீதியில சப்போர்ட் பண்றது, அப்படிதான் வெட்டுவான்னு பேசுறான் அவன்.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
தலை முழுகிட்டு போங்கடான்னு சொல்லிட்டு இருக்கான், நடந்துக்கோங்க.
யார்? யுவராஜ சொல்லிட்டு இருக்கிறான். யுவராஜ் தான், யுவராஜ் தானடா, யுவராஜ் தானே சொல்ற?
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
இளைஞர்களுக்கு நான் சொல்றேன்,
இளைஞர்கள் நம்ம சொல்றதை கேட்டுக்கங்கப்பா. இவர் தான்ப்பா இனிமே வந்து நாட்டுக்கு தலைவர், உங்களுக்கு தலைமை தாங்கி நிக்க போறவர் இவர் தான், இவர் சொல்றதை கேட்டுக்கங்க.
அதுக்கெல்லாம் மூக்குல சொரணம் இருக்கணும். ஏன்
நார்மலா இருக்கிற மனுஷனுங்களுக்கு நாக்குல மட்டும் தான் சொரணம் இருக்கும், முட்டாளுங்களுக்கு தான் மூக்குல சொரணம் இருக்கும்.
இந்த மாதிரியான ஆட்களோட பேச்சை கேட்டு லவ் பண்ணி அலையாதீங்க. லவ் பண்றதுனால நீங்க எதையும் சாதிக்க போறது இல்ல, பிரச்சனை தான் வந்து சேரும், நிம்மதியா வாழ முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டு
தினேஷ் வந்து இப்போ அட்வைஸ் பண்ணி கொலையா கொல்றாப்புல இல்ல, அந்த மாதிரி பத்து பேர் வந்து அட்வைஸ் பண்ணுவான், தாங்க முடியாது அப்படிங்கிறாரு தினேஷ். ஏன் தினேஷ்?
படி படிச்சு மார்க் வாங்கி.
எப்பா தலித்துகளுக்கு தான் அட்வைஸ் பண்றான். ஏன்னா நான் சொல்றான்னு நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேப்பரோ இல்லை நோட் புக்கோ எடுத்துக்கிட்டு இப்படி பேனாவில் நோட் பண்ணிக்கோங்க.
படி, படிச்சு மார்க் வாங்கி,
படி மார்க் வாங்கணும், ரைட்டு. வேற
ஒரு கல்வி அதிகாரத்தில் போய் உட்காரு.
அதிகாரத்தில் போய் உட்காரணும், ரைட்டு.
உட்கார்ந்ததுக்கப்புறம் உனக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு வரிசையில் வந்து நிற்பாங்க. இதை தான் நான் சொல்கிறேன்.
அடங்கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக.
ஓ, இதெல்லாம் இது மூணும் பண்ணிட்டா பொண்ணு கொடுக்கறதுக்கு வரிசையில் வருவாங்க இல்லையா? மூணும் பண்ணணும், படிக்கணும், மார்க் வாங்கணும், அதிகாரத்தில் போய் உட்காரணும், கரெக்டா?
மேட்ரிமோனி டாட் காமில் பதிவு பண்ணு.
இது மூணையும் செஞ்சுட்டு மேட்ரிமோனி டாட் காமில் போய் நீங்கள் பதிவு பண்ண வேண்டும்.
நல்லா இருக்க.
மேட்ரிமோனியில் போய் பதிவு பண்ணீங்கன்னா என்ன கேட்பான்? ஃபர்ஸ்ட்டு கேஸ்ட்டு கேட்பான் இல்லையா? அதுக்கு பதில் வச்சிருக்காரு.
கேஷ் நோ பார்னு கூட போடு. நீ ஒரு கலெக்டர் ஆயிரு, கேஷ் நோ பார்னு போடேன்.
கேஸ்ட்டு நோ பார்னு போட வேண்டும்.
கேஷ் நோ பார் போட்ட பொண்ணு, அதாவது எந்த ஜாதியும் சம்மதம். ம், என்னடா இது எம்டியா இருக்குது?
தயவு செஞ்சு படித்து முன்னேறி வாழ்க்கையை முன்னேற பாருங்கடா. ஒரு டாக்டர் ஆகுங்கடா, ஒரு கலெக்டர் ஆகுங்கடா, ஒரு ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக மாறுங்கடா. அதுக்கப்புறம் நீ கேஷ் நோ பார்னு போட்டு பொண்ணை தேடி பாடுறா, எத்தனை பேர் பொண்ணு கொடுக்க தயாராக இருக்கான்ட்டு.
இவ்வளோ விஷயத்தையும் செய்தீர்கள் என்றால் நீங்கள் கேஸ்ட் நோ பார் போட்டுக்கொள்ள உங்களுக்கு தகுதி இருக்கிறது. அதை போட்டுக்கும் போது உங்களை தேடி மற்றவங்க வருவாங்க. சரி, நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு தலித்து வந்து படிக்க வேண்டும், படித்து நல்ல மார்க் வாங்க வேண்டும், நல்ல வேலை வாங்க வேண்டும், அதுவும் அதிகாரத்தில் ஒரு கவர்மெண்ட் ஜாபு, கலெக்டர் அது மாதிரி வாங்க வேண்டும். மேட்ரிமோனியில் போய் கேஷ் நோ பார் போடணும். எவ்வளோலாம் போட்டு தான் நீங்கள் சாதி ஒழிப்பீங்களாடா?
சொல்ல வந்தப்பா
ஏன் கேஷ் நோ பார் நீ போட மாட்டியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
அது என்ன, தலித்துகள் வந்து படித்து இவ்வளோ ஒவ்வொரு படியாக இப்படி ஏறி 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 போய் கேஷ் நோ பார் போடுவாங்களாம். இந்த விளக்கெண்ண மேலே உட்காந்துக்கிட்டு நீங்கள் கேஷ் நோ பார் போட்டு இப்படி சாதி ஒழிங்கன்னு மேலே இருந்து அட்வைஸ் பண்ணுவாராம். உன் மண்டைக்குள்ளே இருக்கிற சாதி வெறியை தூக்கி போடுறா விளக்கெண்ண.
You mean wasteland?
விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறான், மேல இருந்து அட்வைஸ் பண்ணுவாராம் அவரு. அதாவது இந்த சாதி ஒழிப்பு கூட எங்கிருந்து நடக்கணும்னு நினைக்கிறானுங்க. அதுல கீழே இருக்கிறவன் தான் திருந்தணுமா இவர் சொல்றாரு.
நீங்களா யாருடா? How do I tell you?
விளக்கெண்ண இந்த விளக்கத்தை சொல்றதுக்கு உனக்கு டிவி ஒரு சேனலு, உன்னை இன்டர்வியூ பண்றதுக்கு பத்து சேனல் உன்னை கூப்பிடுறாங்க.
முத அவங்கள வெளுக்கணும்.
இந்த இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்கறதுக்கு ஒருத்தனுக்கு கூட திராணி இல்லைன்னா, இதே சாதிய அழுக்கு சமூகத்தில் உன்னை வந்து பொருளை விட்டு ஒரு பன்னியை வந்து எப்படி சாக்கடையில் பொருளை விட்டு ஒரு ஆள் வேடிக்கை பார்ப்பானுங்க, பன்னி வளர்க்குறவங்க, அந்த மாதிரி உன்னை வேடிக்கை பார்க்குறானுங்க இந்த மீடியாவில் இருக்கிறவனுங்களாம்.
மாமா வேலை பாக்குறிய, வெக்கமா இல்ல?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
ப்ராஸ்டியூஷன் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல ராஜா, ஏன் தினேஷ் ப்ராஸ்டியூஷன் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த பொம்பளை வந்து வீதியில் நிற்பா, சரியா? யாராவது ஒரு ஆண் அப்ரோச் பண்ணா அவன்கிட்ட நீ என்ன சாதின்னு கேட்குறாளா?
சொல்லு தினேச, கேட்குறாளா? இல்லை இல்லை. இப்போ சாதியே கேட்காம ஒருத்தன் கூட செக்ஸ் வச்சுக்கிற ஒரு பெண்ணால் முடியும்னா ஒன்னால ஏன்டா முடியல? வெக்கம் கெட்டவனே. அனாலஜி பேசுறான், அனாலஜி.
சாதியெல்லாம் இங்க எவனும் பாக்குறது இல்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.